Hello friends, வணக்கம். Welcome to mom's ulagam Tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அவருக்கு ரொம்ப பிடிச்ச பலகாரத்தில் ஒன்று பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை தான். இந்த வருஷம் அவருக்கு ரொம்ப சத்தாக ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணியிருக்கிறது தான் சிவப்பரிசி கொழுக்கட்டை. எப்போவுமே அவருக்கு வந்து நம்ம ஒயிட் கொழுக்கட்டை தான் செய்வோம். இந்த வாட்டி வந்துட்டு சிவப்பரிசி பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவு சிவப்பரிசி மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நம்ம வீட்டில் செய்கிறதால அரிசியை நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வறுக்கணும். இது வந்து கடையில் வாங்கின மிக்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வாட்டி வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். சிவப்பரிசின்னு இல்லை, நம்ம வெறும் ஒயிட் அரிசியில் செய்யும்போது கூட நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த கப்பால் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம், அதே அளவு தண்ணி. நம்ம சிவப்பரிசிக்கு ஒரு மெத்தட் பார்த்திங்கன்னா எந்த கப்பால் அளக்குறோமோ அதே கப்பாலேயே தான் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒரு கப்பு தண்ணி. ஏன்னா இதுக்கு அந்த அளவுக்கு தான் பதம் கரெக்டாக இருக்கும். அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அடுத்து அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா நெய் விட்டு வறுத்துக்கிறேன். தேங்காய் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம வெல்லம் தண்ணியை வந்துட்டு வடிகட்டி ஊற்றிக்கணும். வெல்லத்தில் வந்து அழுக்கு தூசிலாம் இருக்குன்றதுனால நம்ம தண்ணி விட்டு நல்லா கரையை விட்டுட்டு வடிகட்டி ஊற்றிக்கணும். வெல்லம் வந்து பாகு மாதிரிலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நம்ம இதில் ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூளாக போட்டுக்கலாம், இல்லைன்னா நல்லா இடித்து போட்டு நல்லா கொதிக்க விடணும். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டோம்னா தான் அந்த இனிப்பு சுவையை அதிகமாக காமிக்கும். உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டோன்னே நம்ம வறுத்து வச்சுருக்க சிவப்பரிசியை போட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த பதம் கரெக்டாக வந்துடும். ஒட்டாமல் வரணும். நம்ம கடாயில் அந்த மாவு ஒட்டாமல் வரணும். இப்போ கடைசியாக நம்ம தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாது. நெய் விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஆற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறட்டும். அது நெக்ஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம தட்டில் நெய் விட் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது தடவி நம்ம கொழுக்கட்டை வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிடி கொழுக்கட்டை சாமிக்கு வைக்கிறோம். அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சாமிக்கு பிடி கொழுக்கட்டை செய்கிறோம் அப்படின்னும் போது நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறணும். உங்ககிட்ட நீங்கள் ஏதாவது சாமிக்கு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு பிடியாக வைக்கும்போதும் அந்த சாமிக்கு அதை என்ன ஒரே ஒரு வேண்டுதல் தான், நீங்கள் பத்து வேண்டுதல்லாம் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து பிடிக்கும்போது நம்ம சொல்லிக்கிட்டே செஞ்சு அந்த சாமிக்கு நம்ம படைச்சோம்னா நெக்ஸ்ட் இயர் விநாயகர் சதுர்த்திக்குள்ளே கண்டிப்பாக அது நிறைவேறும்ன்றது வந்து சொல்லப்படுது. இது வந்து ஒரு விநாயகர் கோவிலில் ஒரு குருக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பிடிக்கொழுக்கட்டை செய்யும்போது வேண்டிக்கிட்டே செஞ்சோம்னா நிறைவேறும் அப்படின்னு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நிறைவேறுச்சு. இந்த வருஷம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் சாமிக்கிட்ட இந்த மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது வந்து நம்பிக்கை. நீ கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.